விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் தார் ரோடு முகப்பில் ஒரு 6 ஏக்கர் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறோங்க. இதான் வந்துங்க நம்மளுக்கு இந்த ரோடு வந்து ஜலமூலையில் குத்துற மாதிரி வருதுங்க. ரோடு குத்தல் ஜலமூலையில் வருதுங்க. இப்போ நம்ம வந்து கிழக்கு திசையிலிருந்து மேற்கு திசையை நோக்கி பார்த்துட்ருக்குறோங்க. இந்த தென்னை மரம் லைன் தெரியுதுல்ல, இதுதான் பொலி, அதாவது தெற்கு சைடில் உள்ள பொலி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வாழை தெரியுதுங்களா, இந்த வாழை வந்து வடகோட்டு பொலிங்க. காடு வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது, விவசாயம் பண்ணலைங்க. தென்னை மரம் ஒரு 30 மரம் தான் வருங்க. காய்ப்பு மரம் ஒரு 30 மரம் தான் வரும். மண் நல்ல மண்ணுங்க, இதெல்லாம் செம்மண், மணல் கலந்த செம்மண்ணுங்க. இதாங்க வடகோட்டு போலி. இதிலிருந்து தான் அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலை வந்து கொஞ்சம் கட்டான மாதிரி தான் வருதுங்க. நமக்கு இந்த ரோடு பேஸில் அதை நேர் பண்ணிக்கலாங்க. காட்டுக்காரர்கிட்ட வந்து அந்த ஜலமூலை எந்த அளவுக்கு கட்டாயிருக்குதோ அதிலிருந்து அப்படியே நேர் பண்ணி நம்ம அப்படியே மீதி இருக்கிறத அப்படியே விட்டுட்டு அவர்கிட்ட பேசி புறம்போக்கு மாதிரி அதை கழித்து கூட நம்ம பண்ணிக்கலாம். விலை வந்து கம்மியாக சொல்கிறாங்க, கொஞ்சம் அனுசரித்து பண்ணலாம். மொத்தம் ஒரு 6 ஏக்கரு. இது கிணறு, கூட்டு கிணறுங்க, போர் சர்வீஸும் வந்துடுது. இது செவ்வக டைப்பில் தான் வருதுங்க இந்த காடு. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கண்ணாமூச்சிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ ஜலமூலையும் அக்னி மூலையும் பார்த்துட்டீங்க. இந்த வாழைக்காடு இருக்கிறதா வந்து அக்னி மூலை, இந்த பக்கம் வந்து ரோடு பேஸில் இருக்கிறது நம்மளுக்கு ஜலமூலை மாதிரி வந்துடுதுங்க. இப்போ இந்த 6 ஏக்கரானுடைய குபேர் மூலை பகுதியில், அதாவது மேற்கு திசையில் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூமி இந்த பனை மரத்தில் இருந்தால் குபேர் மூலை. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த வாழைக்காடு ஒட்டி இருக்கிறது வந்து வாயு மூலைங்க. இதிலிருந்து ஒரே நேரு. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா கிளசருவு காடுங்க. காடு வந்து கிழக்கு சரிவில் அமைஞ்சிருக்குது. ரெண்டு பக்கங்க. அந்த பக்கம் முன்பகுதி, அதாவது ஜலமூல சைடில் வந்து தார் ரோடு முகப்பு, பின்பக்கம் குபேரமூல சைடு மேற்கு திசையில் 16 அடி மண்ணு தடங்க. அதாவது 14 அடிங்க, 16 இல்லை 14 அடி மண்ணு தடம். இந்த தடம் பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளே இவங்க சொந்த காட்டுக்குள்ளே போட்டுக்கிறாங்க, அந்த கடைசி வரைக்கும் போயிட்டு வர்றதுக்கு. இதுக்கு வந்து தனி கிணறுங்க, கூட்டு கிணறுன்னு சொல்லியிருந்தேன். கூட்டு கிணறு இல்லை, தனி கிணறு, தனி சர்வீஸு, போர் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. பக்கத்து காடு பாருங்கள், வாழையெல்லாம் போட்டுக்கிறாங்க, நல்லா சிறப்பாக வந்திருக்குது. மண் நல்ல மண்ணுங்க, மண்ணும் குறைவு சொல்கிற அளவுக்கு இல்லை. மண் நல்லா செம்மண், மணல் கலந்த செம்மண்ணுங்க. தென்னம்பிள்ளை வந்து ஓரம் பரப்பு தான் வச்சுருக்குறாங்க. ஒரு சிலது ஒரு வருஷம் பிள்ளை, ஒரு சிலது 2 வருஷம் பிள்ளை, இந்த மாதிரி இருக்குது. இந்த மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு போட்டு எல்லாம் பிடுங்கிட்டாங்க. காடு வந்து பெருசாக குறை சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. பராமரிப்பு கம்மி, அவ்வளோதான். மற்றபடிக்கு காடு வந்து ஒரு நல்ல நீளம், அகலம் பார்த்திங்கன்னா ஒரு 150 அடி அகலத்தில் வருங்க. அந்த மாதிரி காடு வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் வந்து நம்ம சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் வட்டத்தில் கண்ணாமூச்சி ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. நம்ம முன்பகுதி பார்த்துட்டோம். இப்போ பின்பகுதி காட்டுறதுக்காக இந்த பக்கம் வந்தேன். 4 மூலை இருக்குதுங்க. அந்த ஜல மூலையில் மட்டும் கொஞ்சம் கட்டாக இருக்குது. அதை வந்து நம்ம நேர் வண்டி தர சொல்லிக்கலாம். எந்த அளவுக்கு கட்டாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நேர் பண்ணி அதை நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துக்கலாம். இந்த இடம் பிடிச்சிருந்தா ஃபோன் பண்ணுங்கள். நம்ம காட்டுக்காரர்கிட்ட நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த மாதிரி கேட்டுக்கலாம். சின்ன சின்ன குறைகள் எல்லாம் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க, சரி பண்ணிக்கலாங்க. அப்படியே பார்த்தோம்னா நம்ம காடு எத்தனை தோட்டங்கள் காடுகள் வந்து நம்மளுக்கு வாஸ்துபடியே அமையுங்கிறத உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் நமக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ரெடி பண்ணக்கூடிய அளவுக்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து நான் வீடியோவிலையும் போட்டுருவேன். என்னுடைய அறிவுக்கு எத்தனை அளவுக்கு சரி இந்த தோட்டம் இப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா அதை நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு உங்கள் பார்வைக்கு சமர்ப்பிச்சிருவேங்க. மற்றபடிக்கு இந்த காடு வந்துங்க தனி கிணறு தனி சர்வீஸில் கிழக்கு சரிவில் தாரோடு ஒரு பக்கம் 14 அடி மண்ணு தடம் ஒரு பக்கம், ரெண்டு பக்கம் தடத்து இதில் அமைஞ்சிருக்குதுங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் விலை 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க.
நம்ம அதிலிருந்து குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நிலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக யாருக்கு எது தேவைப்பட்டாலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிலம் தேவைப்பட்டால் உடனடியாக யோசிக்காமல் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். ஒரு வாட்டி நேரில் வந்து பாருங்கள். நிலம் பிடிச்சிருந்தா அப்புறம் நாம் பேசக்கூடிய நில உரிமையாளர்கிட்ட நேரடியாக பேசி நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். வேறு ஒன்றும் சொல்கிறக்கு இல்லைங்க. ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் தெரிவிங்க. மண் நல்ல மண்ணுங்க. அதனால் வந்து காடு வந்து ஒரு கல்லோ சரளையோ இல்லை பாறைக்கட்டோ எதுவும் இல்லை. நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்குது. விலையும் வந்து நம்மளுக்கு ஒரு சாதகமான விலையாக அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் எல்லாம் குடியிருப்பு இருக்குதுங்க. அங்கங்கே வந்து அவங்க அவங்க தோட்டத்தில் எல்லாமே வந்து வீடு கட்டி குடியிருப்பு இருக்கிறாங்க. வீட்டையெல்லாம் பார்க்குறீங்க. அதனால் வந்து குடியிருப்புக்கும் ஆகும். மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வழக்கம் போல் நம்ம நம்பர் கொடுத்துட்றேன். நீங்கள் கூப்பிடுங்க, பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.